எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவு டிசம்பர் இருபது மாலை ஆறு மணிக்கு மேல் சனிப்பெயர்ச்சி. எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து ஒவ்வொருவரும் வெளியிட்டிருக்காங்க. என்னுடைய பக்தர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாருமே போன வாரமே ஃபோன் பண்ணி ஐயா அந்த பதிவு போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர்களுக்காக இந்த பதிவை நான் வெளியிடுறேன். பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக வெளியிடுகிறேன். இதில் தயவுசெய்து ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ செல்லில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நிகழ்ச்சியை, பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் புதிய புதிய விஷயங்களை பதிவாக வெளியிட முடியும். பதிவாக வெளியிட முடியும்னா தினந்தோறும் நான் படிக்கிறேன். பல ஜோதிட நூல்கள், தேவாரம், திருவாசகம், நிறைய விஷயங்கள், திருமூலருடைய திருமந்திரம், மகாபாரதம், ராமாயணம் எல்லாத்தையும் படித்தா தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும். அப்படி கஷ்டப்பட்டு படித்து உங்களுக்காக நாங்கள் பதிவாக விடுறோம். அதனால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. இப்போது முதல்ல சனீஸ்வர பகவான் யாருன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் தான் சனீஸ்வர பகவான். அவர்தான் ஆயுள்காரகன். ஏன் எல்லாரும் பயந்துக்கிட்டு சனி பயிற்சியை பார்க்குறாங்கன்னா, ஆயுள்காரகன் அவர்தான். அவர்தான் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் செய்யக்கூடியவர். அவரோட உதவியாளர் யமதர்மன், அவருடைய உதவியாளர்கள் சந்திரகுப்தன், சித்திரகுப்தன் ரெண்டு பேர். இப்படித்தான் இந்த ஃபார்மட் அமைஞ்சிருக்கு. இப்படித்தான் வந்து நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்பட்டு ஒருவருடைய மரணமும் தீர்மானிக்கப்படுகிறது. சனி பகவான் வேண்டும் ஆயுளுக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல. ஒரு ஒரு வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதும் சனியால் தான், தோல்வி அடைவதும் சனியால் தான். சனி கொடுத்தால் சனி கொடுத்தால் கெடுப்பார் இல்லை என்பாங்க. சனி கெடுத்தால் யாரும் தடுப்பார் இல்லை அப்படின்னு கிடையாது. அதை தடுப்பதற்கு சிவபெருமான் இருக்கார். யாராக இருந்தாலும் சிவனுடைய பாதத்திலே சரணாகதி அடைந்து விட்டால் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. இது சனீஸ்வரனுக்கு தெரியும். அதனால்தான் சனிப்பெயர்ச்சிக்கு எல்லோரும் திருநள்ளாறு போவாதீங்க. சிவபெருமான் அருகாமையில் இருக்க சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணுங்க. தேவாரம், திருவாசகம், கோளறுபதிகம் படிங்க. அப்போது மனம் குளிர்ந்து உங்களுக்கு வரங்களை தருவார் சிவபெருமான். சனீஸ்வரன் உங்களுக்கு ஆசி கூடுவார். அதனால் திருநள்ளாறு போகிறது போங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் போய் அவசர அவசரமாக போகக்கூடாது. நலதீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு அந்த பழைய ஆடைகள் ஒரு கவரில் போட்டு தூரமாக போட்டுடணும். புது ஆடைகள் உடுத்திக்கிட்டு தர்பாரீஸ்வரர் அவரை வணங்கிட்டு வெளியில் வரும்பொழுது இடதுபுறமாக இருப்பார் சனீஸ்வர பகவான். அவரை வணங்கிட்டு வாங்க. வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். கடைசியில் என்ன பரிகாரங்கள் செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை பார்த்துங்க. முதல்ல மேஷ ராசிக்கு மேஷ ராசிக்கு பதினாறாம் இடத்திற்கு வருகிறார், லாபஸ்தானத்துக்கு வருகிறார். அதனால் வாழ்க்கையில் என்னென்னலாம் ஏற்கனவே உங்களுக்கு கிடைக்கலையோ எல்லாம் கிடைக்கப்பெறும். மிகப்பெரிய அற்புதமான யோகத்திற்கு சொந்தக்காரர்கள் மேஷராசிக்காரர்கள். ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். பார்த்தா என்ன பண்ணுவார்? பூர்வீக சொத்து வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல குடும்பம் அமையும், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இதை தொழில் நல்லா இருக்கும், அற்புதமான தொழில்கள். சின்ன தொழில் பெரிய தொழிலாகும், சின்ன வேலையில் இருக்கிறவங்க பெரிய வேலைக்கு போவாங்க. வாழ்க்கை வளமாக இருக்கும். பணம் நிறைய வரப்போகிறது, சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.